கைஸ், என் ஃப்ரெண்டை ப்ராங்க் பண்ணி ஒரு வீடியோ போட்டுங்க, ஃபுல்லாக பாருங்கள்.
ஹலோ, வா இல்லை இல்லை சும்மா லாகின் பண்ணேன்டி.
ஆ சொல்லு. ஆ
லாகின் பண்ணி சரி ஒரு ரெண்டு லாக் விளையாடுமான்னு போனேன்.
ஆ
வேற எவனோ விளையாண்டுக்கிட்டு இருந்தான்.
விளையாண்டுட்டு இருந்தானா என்ன?
சரி நான் தான் நானும் ஒரு ரெண்டு லாக் விளையாண்டு வெளியே இருந்தேன்.
ஆ
ஆனால் ஐடி ஒரு ஐடி சஸ்பெண்டுன்னு வருது.
என்னல எப்படி பேசுற திடீர்னு?
ஏன் நீ யார் யார்கிட்டலாம்ல பாஸ்வேர்டு கொடுத்த?
ஏன்ட இருக்கு, இன்னும் ஒருத்தன்ட இருக்கு. அது போக
இன்னொருத்தன் யாரு?
எங்க ஊருக்காரன். அப்புறம் வந்துட்டேன்.
இல்லை அப்போ யார் ஹேக் போட்டு விளையாண்டுருப்பா? Your ID சஸ்பெண்டுன்னு வருது. நான் சரி மற்ற ஐடி சஸ்பெண்ட்னா ஒரு மூணு நாளில் விட்றாங்கடே, த்ரீ டேஸ்ன்னு வரும்.
ம்
ஆனால் இதில் அந்த மாதிரி எதுவுமே வரல.
ஏழு
சே டாப்அப் பண்ணியிருந்தியோ?
இல்லையே, டாப் அப் அது ஃபர்ஸ்ட் பண்ணியிருந்தது.
சரி விடுமா விடு போட்டு சரியா.
போட்டா ஏடா ஏ.
ம் இல்லை கேமுக்காண்டி நட்பை முறிக்க பாக்கியில என்னையும் சேர்த்து வச்சிருந்த.
ஆ ஏல ஐடி ரெண்டாயிரத்தி இருபதுல ஓப்பன் பண்ணதுல ச்சே, எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் இருந்தேன் தெரியுமா?
இல்லை ரெண்டாயிரத்தி இருபதுங்க கேமு வந்து எத்தனை வருஷம் ஆகுது தெரியுமால?
நீ இப்படி பண்ணிட்டேன்.
பழைய பிளேயர்ஸ் ஐடிலாம் எத்தனை ஐடிலாம் பேன் ஆயிருக்கா, அவங்களே சும்மா தான் இருக்காங்க. ஏ ரெண்டாயிரத்தி இருபதுல ஓப்பன் பண்ணிட்டு நீ இதுக்கு இவ்வளோ இதுங்கியப்போ? சே
ஆமால சரவணன்.
சும்மா தான் ஃபைலு போட்டுக்கிட்டேன், அது என்னன்னு தெரியல இப்படி ஆயிட்டு. நான் உனக்கு தெரியும்ல நான் பேனல் போட்டு விளையாடுதேன்ட்டு
ஆமா
தெரியுமால?
தெரியுமா, ஐடிலாம் பேன் ஆகல, சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு ஐடி. எழுவத்தொம்போது ஆஃபர், இரநூறு டைமண்ட் விழுந்திருக்கு.
உடனே கேமுக்குள்ள போயிட்டியோ?
வேற எது நான் என்ன செய்வேன்?
அட அடங்கும். நல்லா இருக்கியா?
என் பிள்ளை மாதிரி பார்த்துட்டு இருக்கேன், நீ என்னன்னா இப்படி சொல்லுது? அப்ப திடீர்னு செத்து போயிட்டாங்க.
உன் ஐடிக்கெல்லாம் ஒன்றும் செய்யாது, போயிடாத.
ஆ
ஒன்றும் இல்லை,
ஆ ஆ
இந்த யூடியூப்ல வீடியோ போட போறேன், நீ பேசுனதை ரெக்கார்டு பண்ணி.
அப்படியா?
ஆமா, பிராங்க் கால் போட்டு போட போறேன்.
ஓஹோ
ஆ
சரி போடு போடு, நல்லா இருப்பா நீ, நல்லா இருந்தா சரிதான். ஆனா ஒரு நிமிஷத்துல பதட்ட பண்ண வச்சிட்டல.
சரி
சே
சரி சரி பயிராத, அப்படிலாம் ஒன்றும் பண்ண மாட்டேன். சரி ரைட்ல பாரு, வீடியோ பாரு.
சரில.
சரில. ம்.
கைஸ், உண்மையிலே பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு வந்து அப்படியே பயந்துட்டான். ஏதோ ஐடியா பிள்ளை மாதிரிலாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு அப்படியே ஒரு சென்டிமெண்ட்டாகவே பேசிக்கிட்டு இருந்தான் பய பாவம். கைஸ், இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து பேனர் போட்டிருப்பேன்னு சொல்லியிருப்பேன். அது வந்து சும்மா பிராங்க் மட்டும்தான், மற்றபடிலாம் ஒன்றும் கிடையாது. சரி ஓகே கைஸ், அடுத்து எந்த மாதிரி வீடியோ போடலான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க நண்பா.